சங்கரன் கோயில் சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற அத்தனை மக்களும் சங்கரன் கோயில் நகரத்தில் குழுமுகின்ற காட்சி. அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலிலே AIADMK வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். இந்த லைவ்ல திரு ஸ்டாலின் பார்த்துக்கிட்டு இருப்பாரு. திரு ஸ்டாலினுடைய கனவு கூட்டணி பலமா இருக்குது, ஏழு இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றலாம் என்று கனவுல மேய்ந்துகிட்டு இருக்காரு. இந்த சங்கரன் கோயில் இந்த கூட்டத்தை பார்க்கின்ற பொழுது அந்த கனவு நீராசையாயிரும், நிராசையாகிவிடும். இந்த எழுச்சி ஆரவாரமே வெற்றிக்கு சாட்சி. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி பத்து இடங்களில் வென்று ஆட்சி அமைக்கும்.